அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹபீஸ் கிச்சனில் ஹெல்த்தியான, டேஸ்டியான, சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். 150 கிராம் பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் ரவை எடுத்திருக்கேன். 75 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு, கற்கண்டு எதனாலும் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக ஒரு 15 பாதாமும் 15 முந்திரியும் எடுத்து ரொம்ப பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப நெய் எடுத்துக்கிறலான்னு, நெய் கம்மியாக தான் தேவைப்படும், அதனால நெய்யும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்துட்றேன். ரவை சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் கசகசா அதையும் சேர்த்தாச்சு. ஏலக்காயில் தோலை நீக்கிட்டு விதையை மட்டும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் சேர்த்ததை நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். எடுத்து வச்ச பீட்ரூட்டை கட் பண்ணிடலாம். பீட்ரூட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இது இருக்கட்டும். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சிடுறேன். பேன் வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் சேர்த்தாச்சு. நெய் சூடேறிடுச்சு. நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச ரவையை இதில் சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அதே மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டை அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி எதுவுமே சேர்க்காம பீட்ரூட்டை அரைச்சிட்டு வந்தாச்சு. எடுத்து வச்ச நாட்டு சர்க்கரையை இதில் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையும் சேர்த்து ஒரு மிக்சியில் அரைச்சிடலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சதும் இலக்கம் கொடுத்துருக்கு. இப்போ இதை நம்ம அந்த ரவையோடு சேர்த்துடலாம். மிக்சியில் அரைச்ச பீட்ரூட் விழுதை இதில் சேர்த்துட்றேன். நல்லா ஒட்டை வலிச்சு விட்ருவோம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது.
நல்லா கிளறிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிடாத பசங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க அந்த ஸ்வீட்டை. இன்னும் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். மொத்தமே ஒரு 4 ஸ்பூன் தான் நெய் தேவைப்படும். நல்லா கிளறிடுறேன். இனிப்பு சேர்த்ததுனால இலக்கம் கொடுக்கும். கைவிடாமல் நல்லா இப்படி கிளறிட்டே இருக்கணும். நல்லா கிளறியாச்சு. பீட்ரூட்டில் உள்ள நீரும் நம்ம போட்ட நாட்டு சர்க்கரையில் உள்ள இலக்கமும் சேர்ந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ தண்ணியில் கையை தொட்டு ஒரு முறை லைட்டாக இதை தொட்டு பார்த்தோன்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இதுதான் கரெக்டான பதம். நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு ஒரு முறை நல்லா பெரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட்டில் உள்ள பச்சை வாடையும் போயிருச்சு. பீட்ரூட்டில் உள்ள நீரும் அப்புறம் நாட்டு சர்க்கரையில் உள்ள இலக்கமும் சேர்ந்து நல்லா சுண்டி வத்திருச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஸ்டவ்வில் இருந்து பேனை இறக்கியாச்சு. இப்போ இதை 2 பாதியாக பிரிச்சுக்கிறேன். ஒரு பாதியை பர்ஃபி மாதிரி ஒரு பாக்ஸில் நெய் தடவி அதில் எடுத்து வைக்க போகிறேன். இன்னொரு பாதியை லட்டு மாதிரி உருட்டி பிடிக்க போகிறேன். ஒரு பாக்ஸில் நெய் தடவி அதில் கொஞ்சமாக நட்ஸு தூவியிருக்கேன். நட்ஸு தூவிட்டு எடுத்து வச்ச பாதி கலவையை இதில் தூக்கி வச்சு சூடாக இருக்குது, சமப்படுத்திடலாம். சமப்படுத்திட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக நட்ஸு தூவிடுறேன். நட்ஸு தூவிட்டேன். இது இருக்கட்டும். மீதிமுள்ள பாதியில் லட்டு உருட்டிடலாம். கையை கொஞ்சமாக ஈரப்படுத்திக்கிறேன். சூடாக இருக்கிறதுனால ஈரப்படுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லட்டு மாதிரி உருட்டிடுறேன்.
லட்டு மாதிரி உருட்டியாச்சு. உருட்டின லட்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸில் டிப் பண்ணி எடுத்துடுறேன். இதே மாதிரியே எல்லா கலவையும் லட்டு உருட்டிட்டு பார்க்கலாம். லட்டு உருட்டியாச்சு. பாக்ஸில் வச்சதை இப்போ எடுத்தாச்சு. இதை கட் பண்ணிடுறேன். பாக்ஸில் உள்ளதை பிளேட்டுக்கு மாற்றி கட் பண்ணி எடுத்துட்டேன். பர்ஃபி மாதிரி கட் பண்ணியிருக்கேன். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தான் இந்த ஸ்வீட் பண்ணியிருக்கேன். அதிகபட்சம் 10 நிமிஷமே போதும். பீட்ரூட்டும் ரவையும் சீனியும் போயிருந்தாலே போதும். நாட்டு சக்கரை தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை. நாட்டு சக்கரை சேர்த்தா இதை விட கொஞ்சம் ஹெல்த்தின்னு தான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.